வணக்கம், நான் உங்கள் சத்யா. நம்ம கத்திரியில் ஒரு உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம். உழவு 2 நாளாக சும்மா 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஓட்டுவோங்க. இப்போ நம்ம கத்திரி பாருங்கள், இந்த ஸ்டேஜ் தான் இருக்குது. கத்திரியில் வந்து மருந்து அடிக்காமல் பயிர் வைக்கலான்னு பார்த்தா ஒன்றும் முடியாது போல இருக்குது. எல்லாம் பூச்சி பயங்கரமாக தின்னுது. அதாவது ஒரு மருந்து நேற்று தான் ஒரு மருந்து ஒன்று அடித்தேங்க. விவசாயத்தில் தோட்டக்கால் பயிர் வைக்கிறதுக்கு தான் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஏன்னு கேட்டால் தினமும் காசு, நம்ம செலவுக்கு வந்து குடும்பத்துக்கு ஒரு 500 1000 அந்த மாதிரி காசு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாய தோட்டக்கால் பயிர் தான். அதனால் நம்ம வாழை போட்டிருக்கோங்க பாருங்க. வாழை போட்டு வீடியோலாம் போட்டு பார்த்துருப்பீங்க. காற்றுல விழுந்துச்சு. சரி ஒரு ஏக்கர் ஓட்டி கத்திரி போட்டதுங்க. மழையில் வந்து நட்ட உடனே ஒரு மாதம் மழை பெஞ்சிது, முளையவே இல்லை. நேரம் செடி காய் காய்க்கிற ஸ்டேஜ் வளர்ந்துருக்கணும். மழையில் வேலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது உழவு தான் அதிகம். புல்லு பூண்டு அதிகமாக செடி செட்டு இருந்தாலே பூச்சி அதிகமாக உழுது. உழவு தான் மெயினாக. களை எடுக்கணும்னு வச்சுக்கலாம். களை எடுக்கிறதுக்கு நம்ம வாழைக்கொல்லியில் 2 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு வண்டி ஒன்று வாங்கினோங்க, வர்ஷான்ற கம்பெனியில். இந்த வண்டி தாங்க இது. இப்போ இந்த வண்டி வச்சு தான் வந்து நான் பிழைக்கிறது, நான் வாழறது எல்லாமே. இது வண்டி வந்து பார்த்திங்கன்னா சும்மா சிம்பிளாக சின்னதாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் என் வாழ்க்கையில் வந்து பெரிய தெய்வம். வாழ்க்கையில் வந்து ஒரு விவசாயத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு இந்த வண்டி தாங்க. பார்த்துங்க, வர்ஷான்ற கம்பெனியில் தான் வந்து இந்த வண்டி வாங்கினது. இந்த இருக்குது பாருங்கள், வர்ஷா கோயம்புத்தூரில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இங்கேயும் எவ்வளோ வண்டி இருக்குதுங்க. இப்போ வந்து வண்டியெலாம் ரேட்டு குறைஞ்சி போச்சு. நான் போய்ட்டு ஃபேர் பார்ட்ஸில் ஒன்று ரெண்டு போய்டும். எங்கள் விழுப்புரத்தில் இருக்குதுங்க. நான் போய்ட்டு இந்த கம்பெனியில் வேறு கம்பெனி இருக்குது. ரேட்லாம் இப்போ கம்மியாகி போச்சுங்க. அப்போ வந்து 50,000 என் தம்பி தான் வாங்கி கொடுத்தாப்புல. என் தம்பி தான் ஃபுல்லாக ரேட்டு எல்லாமே தெரியும். சும்மா ஏதோ வண்டி வாங்கணும்னு ஆசை. ஆனால் வண்டி வாங்கினா இந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமையும் நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போ பாருங்கள், அந்த எனி டைம் நான் கத்திரியில் உழவு ஓட்டிகிட்டே இருப்பேன். ஒரு பில்லு கூட இருக்காது. இங்கே பாருங்கள், எல்லாம் எனி டைம் நான் உழவு ஓட்டிகிட்டே இருப்பேன். பில்லு சும்மா வளர்ந்தாலே உழவு ஓட்டிட்டு இருப்பேன். ஆனால் ஆள் வச்சு களை கொத்தினா ஒரு ஒரு களைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 மேலே ஆகும், 2000 அந்த மாதிரி ஆகும். ஆனால் வந்து உடனே பில்லு முளைஞ்சிரும். இந்த மாதிரி புழுதியும் வராதுங்க. இந்த அளவுக்கு விவசாயத்தை வந்து பெரிய எனக்கு ஊக்குவிச்சது நம்ம தெய்வம் இந்த பவர் வீடர் தான்.
தமிழில் என்ன தெரிலங்க, பவர் வீடர் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. வண்டி வாங்கி 3 வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேங்க. நல்லா ஓஹோன்னு ஓடுதுங்க. நல்லா அருமையான வண்டி. இப்போ தான் கொழு மாற்றினேன். 2 செட்டு கொழு கொடுத்தாங்க. ஒரு செட்டு தேஞ்சு போச்சு ஃபுல்லாக. அப்புறம் இப்போது தான் மாற்றினேன். விவசாயம் பண்ணுற ஒவ்வொரு விவசாயியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி கண்டிப்பாக வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தோட்டக்கால் பயிர் வைக்கிறதுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். நான் ஏற்கனவே 2 வருஷம் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா சேனலில் தொலைஞ்சி போய், அது பாஸ்வேர்டு மாதிரி செல்லு தொலைஞ்சி போச்சு. செல்லு தூக்கி போயிட்டு வண்டியில். அப்புறம் பாஸ்வேர்டு மறந்துச்சு, ஒன்றும் பண்ண முடியல, சேனலை ரெக்கவரி பண்ண முடியல. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சா இ தி யா அப்படின்னு தமிழில் ஃபஸ்ட்டு சேனல் வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சா இத் யா அப்படின்னு வரும், தீ வராது. அப்புறம் சின்னதாக ஒரு லோகோ ஒன்று ரெடி பண்ணி வேறு சேனல் ஒன்று வச்சுருக்கேன். நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடியே அதான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், வாழையில் உழவு ஓட்டும்போது. சரி இப்போ ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு. நமக்கு வந்து இந்த வண்டி தான் மெயினு. வாழை பயிர் வைக்கிற ஒவ்வொரு தோட்டக்கால் பயிர் வைக்கிற ஒவ்வொரு விவசாயியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்க. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா 35,000 அந்த மாதிரியே கிடைக்கிது. நல்ல சூப்பரான பவர் வீடருங்க இது. அதான் என்னை வாழ வச்ச தெய்வம். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், தோட்டக்கால் பயிர் வைக்கிற ஒவ்வொரு விவசாயியும் இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயிர் வைக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும், விவசாயம் பண்ணுறதுக்கு ஆசையாக இருக்கும். நல்ல சூப்பரான ஒரு மிஷின் வண்டிங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.